அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னை கவர்ந்த thirukkural. நவரத்தினங்களில் சிறந்த ரத்தினம் எது என்று கேட்பது போலத்தான் வள்ளுவன் இயற்றிய 1330 குறட்பாக்களில் சிறந்த குறட்பா, பிடித்த குறட்பா எது என்று கேட்பது. இருந்தாலும் கூட thirukkural புத்தகத்தை திரும்ப திரும்ப திருப்பி பார்த்து அயர்ந்து போனேன். கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தேன். தமிழன் தன்னுடைய வாழ்வியலை அறம், பொருள், இன்பம், வீடு என்று 4 வகையாக பிரித்து வைத்திருந்தான். ஒருவன் அறத்தின் மூலமாக பொருளை ஈட்ட வேண்டும். அறத்தின் மூலம் ஈட்டிய பொருளின் வழியாக இன்பத்தை காண வேண்டும். அந்த இன்பத்தின் மூலமாகத்தான் அவனால் வீடு பேற்றை அடைய முடியும் என்று அவன் நம்பினான். இதுதான் அவனுடைய வாழ்வியல் கோட்பாடு. தமிழன் அப்படித்தான் வாழ்ந்தும் காட்டினான். எப்படி ஐம்பொறிகளாகிய கண், மூக்கு, வாய், செவி, மெய் இந்த ஐந்தும் தலை என்ற ஒற்றை அமைப்பிற்குள் அடங்கி இருக்கின்றதோ அதே போல்தான் அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கும் அறம் என்ற ஒற்றை வார்த்தைக்குள் அடங்கி இருக்கின்றது. இல்லறம் வேண்டுவதும் துறவரம் தூண்டுவதும் அறம்தான். பொய்யாமொழி புலவன் வள்ளுவனின் முப்பாலில் முதல் பால் அறத்துப்பால் தான். அந்த அறத்துப்பாலில் 4வது அதிகாரம் அறன் வலியுறுத்தல். அதில் 5வது குறள், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கார் இயன்றது அறம். இந்த குறள்தான் என்னை கவர்ந்த குறள், என்னை கவிழ்த்த குறளும் இதுதான். இந்த குறளினுடைய பொருளானது அழுக்காறு அதாவது பொறாமை, அவா பேராசை, வெகுளி கடும் சினம், இன்னாச்சொல் கடுஞ்சொல் இந்த நான்கும் இல்லாமல் இருப்பதே தலைச்சிறந்த அறமாகும் என்கிறான் வள்ளுவன். இந்த குறளை எனக்கு பிடிப்பதற்கான காரணம், தமிழ் மொழியை தவிர அறம் என்ற ஒரு சொல்லானது உலகில் வேறு எந்த மொழியிலும் இல்லை. அப்படி இருக்கையில் அறம் என்ற சொல்லுக்கு ஒரு மிகச்சிறந்த அர்த்தத்தை கொடுத்ததால் என்னை கவர்ந்த குறள் இது. நீங்கள் இந்த குறளை உற்று நோக்கினீர்கள் என்று சொன்னால் முதலாவது வார்த்தை அழுக்காறு, பொறாமை. ஒரு மனிதனுக்கு பகைவன் என்ற ஒருவன் இல்லாவிட்டாலும் கூட அவனிடம் பொறாமை என்ற ஒற்றை குணம் இருக்கும் என்று சொன்னால் அதுவே அவனை அழிக்கக்கூடிய வல்லமை பெற்றதாகும் என்கிறார் வள்ளுவர். நீங்கள் பொறாமையை நீக்க வேண்டுமா? வள்ளுவனின் அழுக்கறாமை என்ற அதிகாரத்தை படியுங்கள். இரண்டாவதாக அவா. ஆசையே மனிதனின் அழிவுக்கு காரணம் என்றார் புத்த பெருமான். புத்தர் பிறப்பதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இதை பதிவு செய்தவன் நம்முடைய வள்ளுவன்.
நீங்கள் அவாவை அறுக்க வேண்டுமா? அவா அறுத்தல் அதிகாரத்தை நமக்கு வள்ளுவன் அருளி இருக்கின்றார். மூன்றாவதாக வெகுளி, அதாவது கடும் சினம். ஒருவன் தன்னை காத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதலில் தன்னுடைய சினத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த சினமே அவனை கொன்றுவிடும் என்கிறார் வள்ளுவர். நீங்கள் சினத்தை தவிர்க்க வேண்டுமா? வெகுளாமை என்ற அதிகாரத்தை வள்ளுவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். கடைசியாக இன்னா சொல், அதாவது கடும் சொல். ஒருவர் தன்னை நோக்கி வருபவரை முகம் மலர்ந்து இனிய சொற்களால் வரவேற்பார் என்று சொன்னால் அதுதான் தலை சிறந்த அறம் என்று வள்ளுவன் பதிவு செய்கிறார். நீங்கள் இனிய சொற்களை பேச வேண்டுமா? இனியவை கூறல் என்ற அதிகாரத்தை வள்ளுவன் உங்களுக்கு அருளி இருக்கின்றான். எனவே நான்கு பெரிய அதிகாரங்களை தன்னகத்தே அடக்கி வைத்திருக்கின்றதனால் இது என்னை கவர்ந்த குறள் என்று கூறி நல்வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். அழுக்கார் அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கார் இயன்றது அறம். நன்றி, வணக்கம்.